இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்து நைட்டு வந்து வாட்டாவில் நாங்கள் வந்து தங்கிட்டோம். தூங்கிட்டு இப்போ தான் எழுந்திரிச்சு டீயெல்லாம் போட்டு குடிச்சிட்டு இந்த பாத்திரமாக கிடக்கு பைப்பில் விளக்கணும். மாமி வந்து ஒலை வச்சுருக்குறாங்க, வாங்க போய் பார்க்கலாம். ஏன்னா எங்கள் வீட்டில் மாமி வந்து கோலம் விட்ருக்காங்க. இங்கே வாசல்லாம் பாருங்கள் ஒரே சேராக கிடக்குது. மழை தூறினாலுமே இப்படி தான் வாசல் போயிடும். அப்புறம் 2 நாள் கழிச்சு வெயில் அடித்த பிறகு தான் நல்லா கரெக்டாக வரும் சமமாக. அதனால் பார்த்திங்கன்னா மழை தூறினதுனால இங்கே ஒரு கல் பதிச்சிருக்கிறோமா, அந்த இடத்துக்கிட்ட வந்து மாமி கோலம் விட்ருக்காங்க குட்டியாக. ஏன்னா நாங்கள் மார்கழி மாதம் வந்துட்டாலுமே அருகம்புல் வச்சு இதேமாதிரி பூ எடுத்து வச்சுருவோம். அப்புறம் பார்த்திங்கன்னா பாத்திரம் வந்து பைப்பில் கிடக்கு, பாத்திரம் விளக்கணும். இப்போ தான் டீ சாப்பிட்டோம். அடுப்பு இந்த இடத்துக்கிட்ட வந்து மழை தூறுனா உழுவுங்கிறதுனால ஒரு சீட்டு மாதிரி போட்டிருக்குறாங்க.
காலையிலே டீ போட்டு பிள்ளைங்களுக்கெல்லாம் டீ போட்டு கொடுத்துட்டு இப்போ தான் ஒலை வச்சுருக்கிறேன். அடுப்பு மண் போட்டு பூசியிருந்தேன், அது வந்து வெள்ளை வெள்ளையன்னு தெரிஞ்சிச்சு. அதுக்குன்னு டயரை போட்டு கொளுத்தி அந்த கறியை போட்டு சாணி கறி மண் மூணையும் போட்டு தீத்துனேன். அடுப்பு தீர்த்தி வச்சுருக்கேன்.
இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா பிளாக் கலராக இருக்குது, சிமெண்ட் போட்டு தித்துன மாதிரி. அதேமாதிரி பார்த்திங்கன்னா கிராமத்து வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயுமே தீப்பெட்டி விளக்கு பக்கத்தில் அடுப்புக்கிட்டே இருக்கும். இது பனை ஓலை விறகு இதெல்லாம் வந்து வெளி அடுப்பில் இருந்துக்கிட்டே இருக்கும் எப்போதுமே. பார்த்திங்கன்னா அந்த மட்டை பின்னாங்கன்னா அன்றைக்கி அதை வந்து இந்த செட்டு மேலே எடுத்து வச்சுருக்குறாங்க. அம்மி வெளியில் கிடக்கு. மருதாணி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பறிக்கணும். மருதாணி கையாந்தரை, உங்களுக்கு கையாந்தரைன்னு சொன்னால் தெரியாது, கரிசலாங்கண்ணி. எங்கள் வீட்டு பிள்ளைங்கள்லாம் வரப்பில் வரத்த பாருங்கள். பபுளு வரான். இதுதாங்க எங்களுக்கு நடப்பாதை. தெருவு இந்த ஊருக்கு பாருங்க, ஒரு 3 வயலை தாண்டி நாங்கள் வரணும். யாருப்பா அது? யார் இந்த தங்கங்களாம்? பப்ளு.
அப்படியாம்மா? பாப்பா குட்டி என்ன பண்ணுது திசானி பாப்பா?
விளையாடுது.
சரி சகாசு, அது என்னங்கடி இது? குட்டி புலி வாங்க. ரக்ஷன், ரித்திக் எங்க? இனி குட்டி அழைச்சிட்டு இல்லையா?
அம்மா, நான் கயிறு கட்டுவேன்.
இனி அமுதான் அழைச்சிட்டு இல்லையா?
இன்னும் அங்க மீனை போட்டு அடிச்சிட்டு வரான்.
மீனா? ஏதரா மீன்?
இதான் மீனுமா, இத்தாபடி மீன், பெரிய மீன்.
ம்
தரையில போட்டு வாழை பிடிச்சி அடிக்கிறான்.
ம்
பிடிச்சி தர தரன்னு பிடிச்சி இழுத்துட்டு போவான்.
சரி சரி சரி.
இழுத்துக்கிட்டு போயிட்டு
சாதம் வந்து அடுப்பில் இருக்குது. இப்போ நான் வந்து பாத்திரத்தை விளக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து அடி பைப்பு இதுதான் பாருங்க, தண்ணி கட்டு.
அதுக்குள்ளேயே அடங்கிட்டு என்ன?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இதை மாரி தான் வச்சுக்குவோம். சாம்பார் இருக்கும், சோப்பு. இந்த சாம்பலை போட்டு விளக்குனா அந்த கறியெல்லாம் போயிடும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். சாம்பை போட்டு விளக்குனா இந்த மாதிரி பளிச்சுன்னு வந்துடும். இதே போலவே எல்லாத்தையும் விளக்கிக்கலாம்.
அக்கா, இங்கெல்லாம் தோசை செஞ்சுங்க.
பாத்திரமாக விளக்கிட்டேன். இந்த கல்லை தான் நாங்கள் வந்து கவுத்து வைப்போம். இங்கேயே எல்லாமே கழுவி கற்றுக்கலாம். எடுத்தது வெறும் சாமி ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்கிறாங்க. எங்கள் ஊர் அக்கா வந்திருக்கிறாங்க குளத்துக்கு.
மகேஷ் பாத்திரம் கழுவிக்கிட்டு இருக்கு. இவங்க வந்து ஓம் சக்திக்கு மாலை போட்டிருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு பின்னாடி தான் இருக்கு குளம், அதுக்கு தான் குளிக்க வருவாங்க. இப்போ வந்து பப்புளு இருந்தானா பப்புளுக்கிட்ட வந்து இவங்க வந்து ஆத்தா வேணும். ரொம்ப காமெடியாக பேசுவாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப சிரிப்பாக ரெண்டு பேரும் பேசிக்குவாங்க. வடிவேலு பேசுறது மாதிரியே படத்தில்.
ஏக்கா, நாங்கள் இல்லாதப்பெல்லாம் வருவீங்களா, வர மாட்டீங்களா?
மகேஷ், நாங்க இருக்கிறப்ப நீங்கள் இருக்கிறப்ப தாண்டா வருவோம். நாங்க நீங்க இல்லாதப்ப நாங்க வரமாட்டோமே.
ஆ,
ஒத்த வீடு இல்ல.
ஏன் ஒத்த வீடா இருந்தாலும் பயமா இருக்கா?
அது வந்து நாங்கள் வந்து வேலி வச்சுக்கிறதுனால வந்து யாரும் வரமாட்டாங்க. நாங்கள் இருக்கிறப்ப தான் வருவாங்க, வந்து குளிக்க வருவாங்க.
கேட்டு சாத்தி
நாங்கள் வந்து கேட்டு சாத்திருக்கோம், குளிக்க வர மாட்டாங்க. நாங்கள் இருக்கிறப்ப தான் குளிக்க வருவாங்க. இவங்க வந்து மாலை போட்டுக்கிறதுனால வந்து இப்போ வந்து அடிக்கடி வந்து குளிக்க வருவாங்க.
இருக்கிறப்பதான் நீ எடுக்கிறியா? நல்லா அரட்டை அடிக்கிறப்பதான் எடுக்கிறியா?
இல்லை இல்லை, இப்போ
நீ
எல்லாமே எடுத்திருக்காங்க.
பேசு பேசு பேசு, இப்போ பேசு
ஏன் இப்ப என்ன பேயா?
பேசு பேசு.
மனுஷன் பேயா இருந்தா என்ன மகேஷ் பண்றது?
ஏன் இவங்க
பப்புளெல்லாம் அழைச்சிட்டு ஊரை பக்கம் வா மகேஷ், ஜாலியா இருக்குவான்.
வருவோம் வருவோம் வருவோம், சீக்கிரம் வந்துடும். நம்ம என்ன டவுன்லயேவா இருக்க போறோம்?
மண்ணாலே இருக்க வேணாம், பிள்ளைங்க எல்லாம் படிக்குது இல்ல, நம்ம ஊர்ல வந்து படிக்க வை மகேஷ்.
வாரம் வந்துடுறோம்க்கா, சீக்கிரம் வந்துடுவோம். நம்ம ஊருக்கு வராம எங்க போறோம்?
இங்கே பாருங்க, சக்தி வந்து ஓம் சக்திக்கு வந்து மாலை போட்டிருக்கிறாங்க மாமி. இப்போ நாங்கள்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். சக்தி வந்து கோயிலுக்கு வந்து குளிக்க வந்திருக்கிறாங்க ஓம் சக்திக்கு வந்து மாலை போட்டதுனால. நாங்களாம் இல்லை இப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
நான் நீங்கள் இல்லாத பழம் நான் வந்து குளிச்சுட்டு ஒத்தையில் போவேன்டா.
ம்.
வெறுக்கு வெறுக்குன்னு இருக்கும்டா. நீங்கள் எப்போதான் மகேஷ் ஊருக்கு வர போகிறீங்க? ஊருக்கு வாங்க. இந்த நம்ம இங்கே வந்து எல்லாருமே ஜாலியாக இருக்கிறது ஒரு ஜாலி தானே.
கண்டிப்பாக வருவோம்க்கா. கொஞ்ச நாள் போகட்டும், பப்ளுக்காக தானே போயிடும்.
வாங்க ஊருக்கு வாங்க, வந்து இங்கே படிக்க வைங்க பிள்ளைங்கெல்லாம்.
ம் ம்.
டவுனில் இருந்தால் நம்மளுக்கு எல்லாமே சங்கட்டமாக இருக்கும்.
கண்டிப்பாக்கா, எல்லாமே சிரமம் தான்.
ம்.
எல்லாத்துக்குமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். இங்கே இருந்ததுன்னா கண்டிப்பாக.
இங்கே என்னக்கா நம்ம எல்லாமே நம்ம ஒருத்தக்குள்ள ஒருத்த எல்லாம் கொடுத்து வாங்கிக்கிட்டு, ஏன்னா ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிற எல்லாம் அங்கே போய் மண்ணா இல்லை.
ஆமாம். கண்டிப்பாக்கா.
இங்கே ஊரை பக்கம் வாங்க. நம்ம நம்ம கிராமத்தில் இருக்கிறதா மகேஷ் ஒரு நம்மளுக்கு ஒரு நல்ல ஜாலி வாழ்க்கை.
கண்டிப்பாக்கா.
இங்கே போய் டவுனில் எல்லாம் இருக்கிறது ஒரு இது, நம்மளுக்கு எல்லாமே கஷ்டமாக இருக்கும். நீங்கள் பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு தண்ணிக்கு எல்லா ஜாமானும் வாங்குறதுக்கு
எல்லாமே இதுதான். ஆனால் எல்லாமே காசு கொடுத்து தான் வாங்கணும். இருந்தாலும் இப்போ பப்ளுக்காக உங்களுக்கு தான் தெரியுமா, பப்ளுக்காக தான் அங்கே போய் நாங்கள் இருக்கிறோம்.
பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் கஷ்டமாக இருக்கும்ல. நீ அங்கே அனுப்பி விட்றது. இங்கே என்னக்கா பசங்களோட போங்க கொள்ளுங்க, இங்கே வந்துருங்க.
வந்துடும், சீக்கிரம் வந்துடும்.
நாங்கள் வந்து இப்போ வீடு கட்டிக்கிட்டு இப்போ வந்துடுவோம்.
ம்.
இப்போ வந்து தனியாக இருக்கிறதுனால வீடு பிள்ளைங்க வந்து இப்போ ஸ்கூலில் சேர்த்தாச்சு, அதனால அங்கே இருக்குங்க. இப்போ வந்து வீடு கட்டிக்கிட்டு வந்துடுவோம், எல்லாம் வந்துடுவோம். இப்படியேவா இருந்துட போகிறோம். நாங்கள் இப்போ கூரை வீட்டில் தான் இருக்கிறோம், இப்படியே இருந்துட போகிறதில்ல. நாங்களும் வந்து வீடு போட்டு வீடு கட்ட போகிறோம். ஆனால் இப்போ பிள்ளைங்கெல்லாம் வச்சுக்கிட்டு வந்துடுவோம்.
கண்டிப்பாக்கா. ஒரு எங்களுக்குன்னு ஒரு நல்ல காலம் பிறக்கட்டும். எங்கள் திசானி பாப்பா, எங்கள் இனி இனி இங்கே வருது. எங்கள் இனியெல்லாம் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. ஆ தண்ணி என்ன மாடி குட்டி பாட்டில் தம்பிக்கு டம்ளர் எடுத்துருவா பாப்பா.
உங்க திசானி பாப்பா ஸ்டைல் பண்ணியிருக்காங்க.
ஆ ஆ
உங்க திசானி பாப்பா ஸ்டைல் பண்ணியிருக்காங்க.
ஆ இங்கே வேறு எங்கள் திசானி பாப்பா வந்து ஸ்டைல் பண்ணியிருக்காங்க. அதையும் எங்கள் பாப்பா சொல்ல சொல்லுது. அழகு இது. போய் ஆத்திர போய் டம்ளர் வாங்கிட்டாங்க, ஓடுங்க. இனி இனி இங்கே பாரு இனி குட்டி.
சின்ன பாட்டில் திறந்து குட்டியான பாப்பாக்கிட்ட ஓடு, திறந்து கொடுப்போம். தண்ணி திறந்து கொடு சின்ன பாட்டில்.
இங்கே பாருங்க எங்கள் இனி எவ்வளோ ஸ்டைலாக தண்ணி குடிக்கிறது. இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலை சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா சாதம் வந்து வடிச்சிட்டேன். இங்கே வந்து காட்டுப்பேன்.
ரசம்.
சாதம் வந்து ரேஷன் வச்சு தான் சாதம் வடிச்சிட்டேன். வெங்காய ரசம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் வந்து மீன் மண்டையும் வாழையும் தான் வறுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த பாருங்க மீன் வறுத்து வச்சிருக்கிறேன். இந்த மித்ததை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீனை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். நேற்று வந்து மீன் குழம்பும் மீனும் வறுத்துருந்தேன், ஆட்டுக்கறி குழம்பும் வச்சுருந்தேன். மீனும் மண்டையையும் வாழையும் வந்து பிரிசரில் வச்சுருந்து கொஞ்சம் மசாலா தடவி இங்கே போயிட்டு குழம்பு வச்சுக்கலாம் அப்படிங்கிறதுனால மறுபடியும் பார்த்தீங்கன்னா மாமி வந்து நைட்டு நிறையா இருந்ததுனால இப்போ பண்ண வேண்டாம் மகேஷ், காலைக்கு வறுத்துக்குவோம் அப்படின்ட்டாங்க.
நம்ம விளாடுமாடா?
எங்கள் மாமா வீட்டு பிரிட்ஜில் போய் எங்கள் திசானி பாப்பா வீட்டு பிரிட்ஜில் போய் வச்சுட்டு வந்துட்டோம் பிரிசரில்.
நம்ம விளாடுமா?
இப்போ காலைல எடுத்துகிட்டு வந்து கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வெளில வச்சுட்டு மறுபடியும் கொஞ்சம் உப்பு கொஞ்சம் மசாலா வந்து கலந்து வச்சுருந்து இப்போ வந்து இந்த மீனை வந்து வறுத்துக்கிட்டு இருக்கிறேன். மீன் மண்டையும் வாழையும். ஏன்னா குழம்பு வச்சா நல்லா இருக்காது, உடனே வச்சாதான் நல்லாயிருக்கும். மசாலா தடவி வச்சதுனால வந்து பார்த்தீங்கன்னா வறுத்துட்டோம்.
நம்ம விளாடுமாடா?
இனி உங்கள் வீட்டில் என்ன குழம்புடி? என்ன மீன்? ஆ அங்கே பாரு, அண்ணனை பார்த்து சொல்லு, என்ன மீன்?
சும்மா கெண்டை மீனா, சும்மா கெண்டை மீனா, விரா மீன் வாங்கியிருக்கிறாங்களாம். இனி வீட்டில் சக்கரை அடிது, சக்கரை அடிது. ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தான் பிள்ளை எல்லாத்தையும் நனைச்சிட்டான். இங்கே சேறு சகதியமாக இருக்குது, அதனால எல்லாம் ஃபுல்லாக ஈரமாக போயிட்டான். அதுக்கு அது சகாசு பனியன் எடுத்து போட்டுட்ருக்கான். அதான் பிள்ளைக்கு பெருசாக இருக்குது. நேற்று மசாலா தடவி வச்ச மீனை வந்து வறுக்கலாமா என்னன்னு தெரியலை. நான் வறுத்ததெல்லாம் உடனே உடனே தான் ரெடி பண்ணிவிடுவேன். சூழ்நிலை ஏன்னா நைட்டு மழையும் வந்துட்டு இங்கே ஒரே நாங்கள் தனியாக தான் இங்கே இருந்தோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்டெலாம் நாங்கள் வறுக்கலை, எடுத்து வச்சுட்டோம். இப்போ விடிஞ்சு தான் இப்போ காலைல சாப்பாட்டுக்கு இதை வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம். ஏன்னா மசாலா தடவி வச்சுருந்து வறுப்பாங்க. நான் உடனே உடனே பண்ணிவிடுவேன். கரெக்டான அந்த டயத்துக்கு வாங்கிட்டு வந்தால் உடனே பண்ணிவிடுவேன். இதேமாரி வச்சு சாப்பிட்டதில்ல. நைட்டு தான் அதேமாரி வச்சுட்டு இன்றைக்கி மசாலா தடவி வைக்கிறேன். அது தப்பாக ரைட்டாக எனக்கு என்னென்னு தெரியலை. கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இதுதான் எங்கள் வீட்டில் வந்து காலை சாப்பாடு. ஏன்னா அடுப்பு கொஞ்சம் புகையுது, மழை பெஞ்சதுனால, மழை தூர்னதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடுப்பு புகைச்சலாக இருக்கும்.
ஐயோ மாமா அம்மா
கொஞ்சம் அடுப்பு மூந்து மூந்து எரியுது. இந்த மண்டை எதனால வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா பப்ளு நல்லா விரும்பி சாப்பிடுவான் மண்டை. மீன் மண்டைன்னா அவனுக்கு ரொம்ப விருப்பம். கோபுரம் ஐஸ்கிரீம் மாரி ஐஸ்கிரீம் இருக்கு வருது பப்ளு. இங்கே வரும் வாய், மீனோட வாய். ஏம்மா மழை லைட்டாக தூருதுமா, தொங்கொண்டு இது மழை வேற தூரிக்கிட்டு இருக்கு பாருங்க. இங்கே வந்து நல்லா நின்னுங்க. ஏன்னா வந்து இந்த வீடியோ யார் எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா இதை நான் சொல்லிடுறேன்.
எங்க அண்ணன் இருக்கிறாங்க பபுலு.
உங்க அண்ணன் எந்த அண்ணன்? பப்ளு. இந்த வீடியோ யார் எடுக்கிறதுன்னு பார்த்தா பப்ளு தான். ஏன்னா பப்ளு வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிறான். நல்லா எது சொன்னாலும், ஆனால் நல்லா பழக்கம் வந்து பப்ளுக்கு என்னன்னா எது சொன்னாலும் சொன்னா சொல்ல தட்டாதவன் பப்ளு. அவங்க அப்பா கை காலம் அமைக்க சொன்னாலும் சரி, முதுகெல்லாம் வந்து ஏறி மிதிக்க சொல்லுவாங்க. அதே மாதிரியெல்லாம் மிதிச்சிருவாங்க. அவங்க அப்பாவுக்கு ரொம்ப செல்ல பிள்ளை அவங்க அப்பாவுக்கு. பாப்பா அவங்க அண்ணன் பப்ளு.
எங்க அண்ணன் பபுலு.
இங்க பாருங்க மழை வேற தூரிக்கிட்டு இருக்குது. இனி நனையாதடி. பப்ளு வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இங்க புகைச்ச வேற, மழை வேற தூருது. எங்க வீட்டு வாசல்லாம் பாருங்க, வாசல்லாம் காட்டு பப்ளு, தரையை காட்டு அப்படியே எவ்வளவு சேரா இருக்கு பாருங்க. எல்லாம் எங்க பிள்ளைங்களோட காலடி பாதம்.
போனாங்க.
சத சத சதன்னு மழையும் வந்துட்டு.
எங்க செல்லுல நடந்து போயிட்டு மலையிலேயே.
ஆமா, சாதம்லாம் வேற எடுத்து வைக்கணும். சீக்கிரம் நவருப்பா. எல்லாம் உள்ள போங்க, உள்ள ஓடுங்க, உள்ள ஓடுங்க. நான் சாதம்லாம் எடுத்து வந்து
ஏம்மா அதே இந்த லைட்டா மண்ணாங்க கடல் மண் மாரி இருக்கு.
கடல் மண்ணு மாரி இருக்குதம்மா. இங்க இருங்க, எங்க திசானி பாப்பா, பப்ளு, இனி குட்டி எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. என்னடி சாப்பிட்றீங்க தங்கங்களே?
அங்க யாராச்சும் சாதம் மீனும்.
ம்,
நான் வந்து மீன் வந்து சாப்பிடுறேன். சாதம் வந்து மீன் வந்து மீன் வந்து
என்ன சாப்பிட்றீங்க? சரி சாப்பிடுங்க. இனி நீங்கள் என்னடி சாப்பிட்றீங்க? என்ன சாப்பிட்றீங்க?
மீன்.
மீன். ம், சரி சாப்பிடுங்க.
நான் சிக்கன் மட்டும் சாப்பிட்றேன்.
சரிம்மா. இங்கே பாருங்கள், இதுதான் எங்களோட வந்து காலை சாப்பாடு. இதை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இனி எல்லாருக்கும் பாய் சொல்லுப்பா.
பாய் பாய்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.
கில் பண்ணுங்க, கில் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
<laughs> சப்ஸ்கிரைப். பாய்.
பாய் பாய்.
சரிம்மா சரிம்மா.